ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் சாந்த குணம். உங்கள் சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருப்பதாக கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். பிலிப்பியர் நான்காவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். வால்டர் கிளைட் பிரேசியர் என்பவர் தலை சிறந்த கூடைப்பந்து விளையாட்டு வீரர். அவருடைய காலத்தில் அமெரிக்காவில் இனவெறி அதிகமாக இருந்தபடியால் முழுவதும் கருப்பினத்தவர் பயிலும் கல்வி ஸ்தாபனத்தில் படித்தார். அங்குள்ள கூடைப்பந்து விளையாட்டு மைதானம் மிகவும் தரம் குறைந்தது. ஆனாலும் தனது ஆரம்ப பயிற்சியை அங்குதான் எடுத்தார். பின்னர் கூடைப்பந்து விளையாட்டில் புகழ்பெற்று திகழ்ந்த அவர் பல பதக்கங்களையும் வெற்றிகளையும் குவித்தார். நாமும் சூழ்நிலைகளை குறை கூறிக்கொண்டிருந்தால் முன்னேற முடியாது. கிடைக்கும் வாய்ப்புகளையும் வசதிகளையும் பயன்படுத்தி கர்த்தருடைய கிருபையினால் முன்னேற வேண்டும். வால்டர் விசேஷமான வெற்றி வீரராக திகழ்வதற்கு காரணம் அவரது தன்னலமற்ற அமைதியான சாந்தமான குணம்தான். விளையாட்டு மைதானத்திலும் மைதானத்திற்கு வெளியிலும் மிகவும் சாந்தமாக நடந்து கொள்ளுவார். விளையாட்டு நடுவர்களிடமோ அல்லது எதிரணி வீரர்களிடமோ ஒரு முறை கூட கோபத்தை காட்டியது கிடையாது. கூடைப்பந்து விளையாட்டு மும்முரமாக நடந்து கொண்டிருந்தது. எதிர்பார்க்காத நேரத்தில் எதிரணி வீரர் ஒருவன் பின்னால் இருந்து வால்டரின் முகத்தில் குத்திவிட்டான். இதை சரியாக கவனிக்காத நடுவர் வால்டர் தவறிழைத்து விட்டதாக அறிவித்தார். வால்டர் எந்தவித உணர்ச்சியையும் வெளிப்படுத்தாமல் சாந்தமாக விளையாட்டை தொடர்ந்தார். விளையாட்டை பார்த்து கொண்டிருந்த அனைவரையும் இது ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. தொடர்ந்து விளையாடிய வால்டர் ஏழு முறை கூடைக்குள் பந்தை போட்டு அவரது அணியை வெற்றி பெற செய்தார். நமது கோபத்தை தூண்டும் பல சிக்கலான சூழ்நிலைகளில் நாமும் இப்படித்தான் நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். உங்கள் படுக்கையிலே உங்கள் இருதயத்தில் பேசிக்கொண்டு அமர்ந்திருங்கள். சங்கீதம் நான்காவது அதிகாரம் நான்காவது வசனம். சிலருடைய வேலையே அடுத்தவர்களின் மனதை கிண்டி கிளறி கோபப்படுத்துவதுதான். இதை சமாளிக்க இருதயத்தில் பேச வேண்டுமென்றால் கர்த்தரிடம் யாருக்கும் தெரியாமல் ஜெபிப்பதுதான் சரியான வழி. அப்படி செய்வதே நமது கோபம் தணிவதற்கும் சாந்தமாக நடந்து கொள்வதற்கும் உதவியாய் இருக்கும். கோபத்தை நெகிழ்ந்து உக்கிரத்தை விட்டுவிடு. பொல்லாப்பு செய்ய ஏதுவான எரிச்சல் உனக்கு வேண்டாம். சங்கீதம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் எட்டாவது வசனம். மற்றவர்கள் நமது கோப முகத்தை அல்ல, நம்முடைய சாந்த குணத்தையே பார்க்கட்டும். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.